ஊர் மதுரையாக இருந்தாலும் நான் இருக்கிறது பெங்களூர். பெங்களூர்ல இருக்கேன்னு சொன்னோடனே என் ஃப்ரெண்ட்ஸு இல்லாட்டி ஊரில் இருக்கிற மக்கள் யாராவது சொன்னேன் அப்படின்னா, ஐயோ சூப்பர் ஊராச்சேப்பா, வெதர் கிளைமேட்லாம் செம்மையாக இருக்குமே அப்படிம்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு இந்த ஊர்ல இருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் பெங்களூருக்கு முதல் முதல்ல வந்தப்போ ஏப்ரல் மே மாசம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஸ்வெட்டரை போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஜூன் ஜூலைலாம் அப்படியே வெளியே போனால் அப்படியே சாரல் மழை, அப்படியே அருமையாக ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரியே இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மேலாம் ஊருக்குள்ளே வெளியே காலை வைக்க முடியல, கையன்னு கூட நீட்ட முடியல, சுட்டு பொசுக்கி தந்தூரி மாதிரி வெளியே வந்துடுது. அவ்வளோ தூரத்துக்கு பயங்கரமான ஹீட்டு. இதுக்கான காரணம் குளோபல் வார்மிங்னு சொல்லலாம். பட் பொல்யூஷன், டிஃபாரஸ்டேஷன், அப்புறம் மரங்களை அழிக்கிறது, லேக்ஸ்களை அழிக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகள் போயிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நான் வாடகைக்கு இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் கூட கிடையாது. சீலிங் ஃபேனுக்கான அவசியமே எனக்கு தேவைப்படல. அப்போ வச்சிருந்த காரில் நான் ஏசியே போட்டது கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனு ஏசி இல்லாமல் பெங்களூரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் கழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. குறிப்பாக இந்த ஏப்ரல் மே மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் என்னடா இது இவ்வளோ தூரத்துக்கு டெம்பரேச்சர் ரொம்ப மோசமாக இருக்கே, ஏசி வாங்கி போட்டுடலாமா வாங்கிடலாமா வாங்கிடலாமான்னு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஃபைனலாக இந்த வருஷம் தாங்க முடியாமல் ஒரு ஏசியை வாங்கி நம்ம போட்டுட்டேன். ஸோ என்ன ஏசி வாங்கினேன், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஏசி வாங்கலாம் அப்படின்னு முடிவு போனோடனே ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுறது என்னவா இருக்கும், ஓகே எந்த பிராண்டு ஏசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்குள்ளே போனோடனே அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா ஏசியும் வரிசையாக அங்கே மாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு ப்ரொமோட்டரும் பார்த்து இந்த ஏசி வாங்குங்க அந்த ஏசி வாங்குங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனது பார்த்தீங்க அப்படின்னா haier கம்பெனி நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இந்த haier அப்ளையன்சஸ் நான் சூஸ் பண்ணதுக்கான காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பிராண்டாக இருந்தாலும் டெக்னாலஜி அட்வான்சஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டாப் பிராண்ட்ஸுக்கு நல்ல டஃப் கொடுக்குற அளவுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. கம்ப்ளீட்லி மேட் இன் இந்தியா. அவங்களுடைய மெகா ஃபேக்டரியில தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மெகா ஃபேக்டரியில எல்லா ப்ராடக்ட்ஸும் தயாரிக்கிறாங்க. அதனால உங்களுக்கு சாலிடான ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் கண்டிப்பாக இருக்கும். So after sale service, support, product, technology இதெல்லாம் வச்சு மைண்டில் வச்சு நான் முடிவு பண்ணது Haier brand. Okay, Haier brand நம்ம சூஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து எந்த ஏசி வாங்கலாம்னு முடிவு பண்ணப்போ நிறையா ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் நான் வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி முடிவு பண்ணது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹையர்னுடைய 1 ton 5 star Kinouchi heavy duty pro hexa inverter intelli smart split AC. பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோத்துக்கு பெருசாக இருக்குது. பட் நான் வந்து 1 ton choose பண்ணிக்கேன். இதில் வந்து 1.5 டன் இருக்குது, 2 டன் ஏசி இருக்குது. ஸோ உங்களுடைய ரூமுடைய அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் போட போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பெட்ரூமில் தான். ஸோ அங்கே வந்து ரூம் சைஸ் வந்து ரொம்ப சிறுசு தான், ஒரு 12க்கு 12 சின்ன ரூம் தான். ஸோ அந்த ரூமில் வந்து இந்த 1 டன் ஏசியே போதுமானது அப்படின்னாங்க. ஸோ நானும் கனெக்ட் பண்ணி பார்த்ததில் அதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்வெர்டர் ஏசி நான் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா கண்டினியூஸ் ரன்னிங்ல பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு எனர்ஜி சேவிங் ஆப்ஷனாக இருக்கும். 5 ஸ்டார் ரேட்டட் ஏசி. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி smart ac இது. உங்களுக்கு கூகுளினுடைய அசிஸ்டன்ட் ப்ளஸ் அலெக்ஸா எல்லாத்துக்குமே கம்பேட்டபிள் ஏசி இது. கம்ப்ளீட்டான ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. பட் இந்த கனெக்டிவிட்டி ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா செகண்டரி தான். பட் என்னுடைய மைண்டில் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருந்தது இந்த எனர்ஜி சேவிங். இந்த கினோச்சி 110 ஏசி நான் சூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 ஸ்டார் ரேட்டட் ஏசி. ISEER உடைய ரேட்டிங்கே பார்த்தீங்கன்னா 5.14 இருக்கு. இதோடைய கூலிங் கெப்பாசிட்டி 3600 what 100% maximum கெப்பாசிட்டியில். நான் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு லாஸ்ட் 2 மந்த்ஸ்க்கான பில்லை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இப்போ கொஞ்ச நாளாக நான் ஏசி போடாமல் தான் இருக்கேன். ஏசி போடாத இருந்த மந்த்தும் இந்த ஏப்ரல் மே ஏசி போட்ட மந்த்தும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கண்டினியூஸாக நைட்டு போகிற ரன் ஆகிட்டு இருந்தது. ஸோ பெருசாக ஒன்றும் வித்தியாசம் எனக்கு ஏசி கரண்ட் பில்லு எனக்கு வரல. இது வந்து ஒரு வேரியபிள் கெப்பாசிட்டி கன்வெர்டபிள் ஏசி. 30% 110% வரைக்கும் இதோடைய கெப்பாசிட்டியை நீங்கள் வேரி பண்ணிக்கலாம் உங்களுடைய தேவைக்கு ஏத்தாப்புல. 7 விதமான கன்வெர்டபிள் மோட்ஸ் இருக்கு. ஆனா நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணது பாத்தீங்க அப்படின்னா இந்த monsoon comfort mode. Summer nights எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மான்சூன் கம்ஃபர்ட் மோட் அப்படின்னு போட்டு நைட்டு பூரா நான் ஓட விட்டேன். இது வந்து எனக்கு டெஃபினெட்லி இந்த பவர் கன்சம்ஷனை மேனேஜ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. பவர் கன்சம்ஷனுக்கு அடுத்தபடியா இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா சர்வீஸ் பேக்கிங் அண்ட் சப்போர்ட். ஆக்சுவலா இந்த ஏசி இப்போ வாங்கி ஒரு 2-3 மாசம் தான் ஆகுது. பிரச்சனை வந்தால் தான் நமக்கு சர்வீஸ் சப்போர்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு டெஃபினட்டாக சொல்ல முடியும். ஸோ 1 இயர் கழிச்சு ஃபாலோ அப் வீடியோ நெக்ஸ்ட் சம்மருக்குள்ள உங்களுக்கு இந்த ஏசி நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு ஃபாலோ அப் வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். பட் இப்பொழுதுக்கு என்னால் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, நான் ஏசி வாங்கின உடனே 24 ஹவர்ஸ்க்குள்ளே எனக்கு கால் வந்துச்சு, 48 ஹவர்ஸ்க்குள்ளே வீட்டுக்கு ஆள் வந்துச்சு. அவங்க வந்து 2 பேர் வந்து பர்ஃபெக்டாக ஒரு ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் வேல இந்த ஏசியை வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எந்த தொந்தரவும் பண்ணல, அவங்க பாட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு எது எடுத்த இடத்துல எந்தெந்த ஆப்ஜெக்ட் அப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. ஏசி எப்படிலாம் ஒர்க் ஆகும், இந்த ரிமோட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டான டெமோ மாதிரியும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் அவங்கள பற்றி எனக்கு வந்து செட் ஆயிருச்சு. பட் ஏசியை செட் பண்ணி கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா நான் யூஸ் பண்ணி பார்க்குறப்போ இந்த ரூமில் இருக்கக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் மிச்ச டெக்கோலாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இது வந்து ஒரு அழகான ஒரு ஏசியாக எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த ஏசியெலாம் நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இன்டர்னல் டக்ட் இதெல்லாம் போட்டு நீங்கள் பிளான் பண்ணி பண்ணலாம். பட் இது வந்து ஆஃப்டர் தாட்டில் நான் இன்ஸ்டால் பண்ணதுனால டக்டெல்லாம் கொஞ்சம் வெளியே தான் தெரியுது. பட் இருந்தாலும் அந்த ஸ்பிளிட் ஏசியினுடைய யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா அழகா இருக்கு. சைடில் இருக்கக்கூடிய இந்த ரோஸ் கோல்டு ஃபினிஷ்ல ரிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் ஆக்சென்ட் கலர்ஸ் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கு. இந்த இண்டோர் யூனிட்ல ஒரு டிஸ்பிளே இருக்கு. டெம்பரேச்சர் அப்புறம் மோட்ஸ் இதெல்லாம் சூஸ் பண்ணி அது என்ன என்ன மோட் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு டிஸ்பிளே இருக்கு.
அது நீங்கள் யூஸ் பண்ணாத ஆஃப் பண்ணி இருக்கிற நேரத்தில் அந்த டிஸ்பிளே அங்கே இருக்குன்னே தெரியாது. ஒரு ஹிடன் டிஸ்பிளே இது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவுட்டோர் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா பால்கனியில் இருக்கு. பால்கனிலிருந்து உள்ள தள்ளி வந்து பார்த்தோம் அப்படின்னா இண்டோர் யூனிட் இங்கே தான் இருக்கு. ஏசி ஆன் பண்ணி ஆப்ரேஷன்ல இருந்தாலுமே உங்களுக்கு இண்டோர் யூனிட்லையும் சரி அவுட்டோர் யூனிட்லையும் சரி ரொம்ப நாய்ஸ் கம்மியாக இருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஃபேன் நாய்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. பெருசாக ஒன்றும் டிஸ்டர்பிங் சவுண்டெல்லாம் எனக்கு இப்பொழுதைக்கு யூசேஜில் ஒன்றும் தென்படலை. இந்த ஏசி நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ண உடனே ஒரு ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ரிமோட் கண்ட்ரோலும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த ரிமோட் கண்ட்ரோலில் இதை டர்போ மோடில் ஆன் பண்ணுறது, குவைட் மோடில் போடுறது, ஆன் ஆஃப் பண்ணுறது, அப்புறம் cooling mode, self cleaning mode, இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் ஈகோ மோட் இருக்குது, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணுறது, ஸ்விங் மோடை ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, ஸ்விங் அட்ஜஸ்ட் பண்ணுறது, அப்புறம் sleep mode, extra functionalities, health, timer, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. நீங்கள் லைட் வேணாம், அந்த சின்ன லைட்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து இந்த லைட்டை கூட நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெல், நான் வந்து கூகுள் அசிஸ்டண்ட்டை விட அலெக்ஸா தான் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த ஸ்மார்ட் ஏசியை என்னுடைய அலெக்சாவோட நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அலெக்சா மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறதை தவிர உங்கள் மொபைல் ஃபோனையே ரிமோட் கண்ட்ரோலை யூஸ் பண்ணிட்டு haier ஸ்மார்ட் அப்படிங்கிற அப்ளிகேஷன் இருக்குது. அதில் போய் அந்த ஏசி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோன்லேயே உங்களுக்கு ஏசியோட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எல்லா ஃபீச்சர்ஸும் இங்கே வந்துருது. பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு தேவை வந்து இன்ஸ்டன்ட் கூலிங். இப்போ சைக்கிளிங் போயிட்டு வர்றோம், ஜிம்முக்கு போயிட்டு வர்றோம், வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஏசியில் போட்டு உட்காரணும் அப்படிங்கிறப்போ உடனடியே எனக்கு கூலிங் வேணும். ஸோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக வந்து இதை ஆன் பண்ண உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்குள்ளே எனக்கு அந்த ரூம் கம்ப்ளீட்டாக கூல் ஆயிருது. இதில் இருக்கக்கூடிய அந்த டூயல் இன்வெர்டர் டெக்கோட பல்ஸ் கில் கண்ட்ரோல் அப்படிங்கிற டெக்னாலஜி இருக்கு. இதன் மூலமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு full frequency domain pulse suppression மற்றும் கிக் டாக் ஸ்டார்ட் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்டா ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு இன்ஸ்டன்டா உங்களுக்கு கூலிங் கிடைக்குது. இப்போ என்னுடைய ரூம் ரொம்ப சிறுசு தான், பட் இருந்தாலும் அந்த ரூம்லயே அந்த ஏருடைய த்ரோ வந்து என்னால் ரொம்ப தூரத்துக்கு ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இப்பொழுதைக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. புது ஏசியில் எந்த பிரச்சனையும் வராது, நல்லா தான் இருக்கும். பட் அகைன் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய லாங் டேர்ம் யூசேஜை 1 இயர் கழிச்சு உங்களுக்கு அடுத்த சம்மருக்குள்ள அப்டேட் பண்ணி விடுறேன். ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸ் இன்ஜினியரை கூப்பிட்டு ஒரு பீரியாடிக்கல் டைம்ல அவங்க நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். பட் அந்த தேவை எனக்கு இன்னும் வரல. அது வந்தோடனே அதையும் டாக்குமெண்ட் பண்ணி உங்களுக்கு சேர்த்து நான் சொல்றேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. பட் இப்பொழுதைக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கிளீன் ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் நம்ம எனேபிள் பண்ண உடனே ஒரு டீஃப்ராஸ்டிங், அந்த எவாப்ரேட்டிங் ஃபின்ஸ்ல வந்து ஒரு டீஃப்ராஸ்டிங் உண்டாகிக்கிட்டு 21 மினிட்ஸ் ரன் ஆகுது. 21 மினிட்ஸ்ல அப்படியே இந்த டீஃப்ராஸ்டிங் ஆனது திருப்பி அப்படியே அந்த சாலிட் வந்து லிக்விடா மாதிரி தண்ணியா வெளியே ஓடி போறப்போ அந்த எவாப்ரேட்டிங் ஃபின்ஸ் கம்ப்ளீட்டா கிளீன் ஆகி உள்ளுக்குள்ள இருக்க டஸ்ட் ஏதாச்சும் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா கிளீன் ஆகி அந்த டக்ட் வெளியே ஓடி போயிருது. ஸோ இது ஒரு புது டெக்னாலஜி. நான் இது ஆக்சுவலாக ஏசி வாங்கினப்பெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க டெமோ கொடுத்தது தான் அந்த பிக்சர், இந்த மாதிரி பிக்சர்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய லாங் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். ஸோ ஃபார் என்னுடைய பர்ச்சேஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹாப்பியாக இருக்கு. நல்ல ஒரு டெசிஷன் எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட், ஒரு மென்டல் பீஸும் எனக்கு இருக்கு. இந்த haier Kinouchi ஏசியை பற்றி நீங்கள் வேற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் விடுறேன். அவங்களுடைய அஃபிஷியல் சைட்டில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விலை விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.